Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Eicher Motor. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 4932ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 4904ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical limit, அதாவது ஆல்மோஸ்ட் ஜீரோ லெவலில் இருக்கிறாங்க. 0.02ங்கிற லெவலில் இருக்குது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஓவர் வேல்யூஷன், அதாவது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிஇ வந்து நம்மளுடைய மேக்ஸிமம் வேல்யூவான 25ஐ கடந்து 31ல் இருக்கிறான். பிபி நம்மளுடைய மேக்ஸிமம் வேல்யூவான 5ஐ கடந்து 7.5ங்கிற லெவலில் இருக்கிறான். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இபிஎஸோடைய க்ரோத்தோ இபிஎஸோட டிடிஎம் அதே சமயத்தில் இபிஎஸோடைய லெவல்ஸ் எல்லாம் வந்து ஸ்டாக்னேட் ஆகி குறையுதோ அப்போ வந்து கரெக்ஷன் கொஞ்சம் பெரிய லெவல்லையே இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 37 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 20 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 10 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 7 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 8.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 5.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 50-60 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் 1 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. இபிஎஸோட லெவல் 40.2ங்கிற லெவலில் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் என்ன பண்ணியிருக்கு, 3 ரூபா தான் இபிஎஸோட டிடிஎம் கூடியிருக்கு 155ங்கிற லெவலில். அடுத்தடுத்து குறையுமாங்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் Q to Qல நம்ம வந்து இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா -0.15 வருது. இது வந்து நெகட்டிவ் க்ரோத்து. ஆனால் இது வந்து சில நேரங்களில் நமக்கு வந்து கூட வரும்போது குறைய வரும்போது அது அட்ஜஸ்ட் ஆகும். இருந்தாலும் நம்ம அதை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து 1.97% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 1.20% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆக்சுவல் ரிசல்ட் பிரகாரம் பார்த்தோம்னா 2150லேருந்து 3236க்கு நமக்கு வந்து லெவல்ஸ் வந்திருக்கு. அப்படி லெவல்ஸ் வந்திருக்கிற இதில் வந்து நமக்கு யதார்த்த சூழலில் இது ஒத்து வரல. அதனால பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே நம்ம போயிடுவோம். அதோடைய லெவல்ஸில் நம்ம பார்த்துக்கலாம்.
இந்த பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இவன் பாருங்க, கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஃபுல்லாக ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்திருக்கிறான். இங்கேருந்து பார்த்தோம்னாக்க இது வந்து மே மாதம் 2024, இந்த ஜூன் மாதம் 2024 எடுத்தோம்னாக்க அதுக்கு பிரேக் பாயிண்டான 4984. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த வேல்யூ எல்லாமே வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரை பேஸ் பண்ணி நம்ம ஃபோர்த் கம்மிங் இந்த டிசம்பர் குவார்ட்டர் வரைக்கும் இருக்கான நம்ம வந்து இதை வந்து தகவல்களை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது ஜூன் செப்டம்பர் குவார்ட்டர் எண்டிலிருந்து எண்டை நம்ம வந்து கணக்கில் எடுத்துருக்கிறோம். இப்போ நம்ம வந்து டிசம்பர் குவார்ட்டருக்கு வரும்போது அடுத்து வரும். இப்போ அந்த லெவலை பேஸ் பண்ணி தான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய லெவல்ஸை நம்ம வந்து எடுத்துருக்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே இருக்கிறான். என்ன ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இருக்கிறான்னாக்க S2, அதாவது பிரேக் பாயிண்ட்டுக்கும் S2க்கும் நடுவுலேயே ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே வந்துட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்ட்டுடைய லெவல் 4984, S1உடைய லெவல் 4891லேருந்து 4863, S2 level 4530லேருந்து 4427, S3யோட லெவல் 4334, அதுலேருந்து 4306 வரைக்கும் இருக்குது. அதை உடச்சி கீழே இறங்கினாங்கன்னா 4000க்கு கீழே வந்து 3000க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதோட லெவல் வந்து நமக்கு 3933லேருந்து 3023 வரைக்கும் இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இவனுடைய இபிஎஸோடைய லெவல் வந்து பாசிட்டிவாக வந்து அது வந்து டிடிஎம்ஐ இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு க்ரோத்தும் பாசிட்டிவாக வந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த பிரேக் பாயிண்ட்டை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங் புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகி புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனானாக்க R1 இப்போ நம்ம வந்து இந்த குவார்ட்டருக்கு மாத்திரம் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். R1உடைய லெவல் 5253லேருந்து 5420 வரைக்குமா இருக்குது. R2 level 5495லேருந்து 5538க்கா இருக்குது. R3யோட லெவல் 5810லேருந்து 5977க்கா இருக்குது. ஏன்னா இது ரேஞ்ச் பவுண்ட்லேருந்து உடச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃபர்ஸ்ட் R1ல வந்து அவன் புல் பேக் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே எப்படி பார்க்கலாமே, ஒரு பேத் எப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இவன் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டுக்குள்ளே போகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஆக்சுவலாக இங்கே செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம இதையும் மறந்துடக்கூடாது, மந்த்லி வீக்லி மந்த்லி எக்ஸ்பைரியோட வீக்கு, அதனால நமக்கு வந்து இந்த செல்லிங் ப்ரெஷர் ஜாஸ்தியாக கூட இருக்கலாம். இவன் இப்படியே உடச்சு R1உடைய பாட்டம் வந்துட்டு திருப்பி இந்த இடத்துல புல் பேக் எடுத்து போனான்னாக்க R2வை கடந்து R3 இங்கே மிட் பாயிண்டாவோ மிட் பாயிண்ட் இது ரெண்டுத்துக்குள்ள மிட் பாயிண்ட் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். R3யோட பாட்டம் லைனாவோ அப்படி இல்லைனாக்க R3யோட டாப் ரேஞ்சான 5977க்கோ போகலாம். இது அப் ட்ரெண்டாக இருந்ததுன்னா, டவுன் ட்ரெண்டாக இருந்ததுன்னா கேட்கவே வேண்டாம். அப்படியே S3ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா S4 லெவலுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.